திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம், தலம் திருவலஞ்சுழி, பண் நட்டராகம், இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மன்னு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாணனை வாயார பன்னியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே விண்டோளிந்தனம் உடைவல் வினை விரி கடல் வரு நஞ்சம் உண்டீரை ஜுவானவர் தமை தாங்கிய இறைவனை உலகத்தில் வண்டு வார்குழல் மங்கையோர் பங்கனை வலஞ்சுழியிடமாக கொண்ட நாதன்மை தொழில் புரிதொண்டரோடி நிதிருந்தமையாலே திருந்தலார் புறம் தீயழச் செருவன விரலின் கண்ணடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்தமாம்பினி நோய்க்கு மருந்துமாவன மந்திரமாவன வலஞ்சுழியிடமாக இருந்த நாயகன் இமையவர் ஏத்திய இணையடி தலம்தானே. கரைகொள் கண்டத்தர்காய் கதிர் நிறத்தினர் அறத்திர முனிவர் கன்று இறைவராளிடை நீழலிலிருந்துகந்தினிதருள் பெருமானார் மறைகள் ஓதுவர் வரு புனல் வலஞ்சுழியிடமகில் அருங்கானத்து அரைக்கழல் சிலம்பார்க்க நின்ற அடிய அற்புதம் அறியோமே. மன்னர் நீரர்வின் காற்றினர் ஆற்றலாம் எரி உரு ஒரு பாகம் பெண்ணரானென தெரிவரு வடிவினர் பெருங்கடல் பவளம் போல் வண்ணராகிலும் வலஞ்சுழி பிரிகிலார் பரிபவர் மனம் பூக்க எண்ணராகிலும் எனை பல இயம்புவர் இணையடி தொழுவாரே. ஒருவராலும் அமிப்பதை அரியதோர் மேனியர் மடமாதர் இருவராதரிப்பார் பல பூதமும் பேய்களும் அடையாளம். அறுவதாததோர் வெண்டலை கைப்பிடித்தகந்தோறும் பலிக்கென்று வருவரேலவர் வலஞ்சுழி அடிகள் வரிவளை கவர்ந்தாரே. குன்றியோர் குடமூக்கிடம்பலம்புறம் குலவியனை தானும் என்றி ஊர்களிலோமென்றும் இயம்புவரிமையவர் பணி கேட்பார். அன்றி ஊர்தமக்குள்ளன அருகிலும் வலஞ்சுழி அரணார்பார் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேகிலை தளர்வாமே. குயிலின் நேர்மொழி கொடியிடை வெறு உற குளவரை பரப்பாய கயிலையை பிடித்தெடுத்தவன் கதிர்முடி தோளிருபது மூன்றி மயிலின் நேரண சாயலோடமர்ந்தவன் வலஞ்சுழியம் மானை. பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. அழலதோம்பிய அலர்மிசை அண்ணலும் அரவணை துயின்றானோ கழலும் செல்லியும் காண்பரிதாயவர் மாண்பமர் தடக்கையில். மழலை வீணையர் மகிழ் திருவலஞ்சுழி வலங்கொடு பாதத்தான் சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனோடு துன்பங்கள் களைவாரே. அறிவிலாதவன் சமணர்கள் சாக்கியர் தவம் புரிந்தவம் செய்வார் நெறியலாதன கூறுவர் மற்றவை தேரன்மின் மாறாணீர். மறியூளாம் திரை காவிரி வலஞ்சுழி மருவிய பெருமானை பிரிவிலாதவர் பெருகதி பேசிடில் அளவரு பொன்னாதே. மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதல் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரி திசை கற்றுவல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தமந்தடையாவே.
திருச்சிற்றம்பலம். இறைவி பெரியநாயகி அம்மையுடனுரை இறைவர் கற்பகநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.